ஹாய் கைஸ், நாம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு விஷயம்.
Yes.
என்கிட்ட வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, ப்ரோ ஜரிகை தார் பிடிச்சதுக்கு அப்புறம் நான் தரையில போட்டு ஓட்டும் போது நாடால உருவிட்டு வருது ப்ரோ, அதுக்கு ஏதாவது ஒரு டெக்னிக் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாப்புல. ஸோ தார் சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இந்த எண்டையும் அந்த எண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்குவாங்க, ஓகேங்களா? முடிச்சு போட்டுட்டு தண்ணியில ஊற வச்சிடணும். ஸோ தண்ணியில ஊற வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உள்ள இருக்கக்கூடிய பபிள்ஸ்லாம் வந்து வெளியில வந்து தண்ணி உள்ள போய் லாக் ஆகிக்கும். ஸோ இதில் பாருங்க, நல்லாவே உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் இருக்கிறதுக்கும் இதுக்கும் கம்பேரிசன் பாருங்க. ஸோ இதிலலாம் பாருங்க, நான் ஏற்கனவே தார் பிடிச்சி ஊற வச்சதுக்கு அப்புறம் இது. ஸோ இப்போ வந்து நான் சுற்றி போட்டிருக்கேன். இதில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து உள்ள என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய பபிள்ஸ்லாம் வந்து வெளியில வந்து தண்ணி உள்ள போய் லாக் பண்ணி ஜரிகையில வந்து ஒரு மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த தண்ணி வந்து ஜரிகையை வந்து உருவிட்டு வராமல் ஒரு மாதிரி கெட்டியாக பிடிச்சிக்கும். ஸோ நம்ம போட்டு ஓட்டும் போது ரொம்ப சூப்பராகவும் அழகாகவும் டீசெண்டாகவும் ஓட்டிடலாம். ஸோ இந்த விஷயத்தை நான் ட்ரை பண்ணி எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம சேனல் ஒரே ஒரு ஃபாலோ மட்டும் கொடுத்துருங்க.